வாழ்க வளமுடன். ஐயா, ஒருவருடைய ஆன்மீக முன்னேற்றத்தை அளக்க கருவியோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வழியோ உண்டா?
வாழ்க வளமுடன். இந்த துறையில் நான் ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு உள்ளேன். ஆகவே இத்தகு கேள்வி எழக்கூடிய உள்ளங்களை என்னால் திருப்திப்படுத்த முடியும். ஒரு நதி ஓடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதன் குறுக்கே ஓர் அணை கட்டுகிறார்கள். நதியின் வெள்ளத்தை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டுமானால் அது அணையின் கொள்ளளவை பொறுத்துத்தானே இருக்கும். அதுபோல் நமது ஆற்றல் எல்லையற்றது என்றாலும் நாம் ஆற்றக்கூடிய சாதனையோ நமது முயற்சியையும் பொறுத்ததாகத்தான் அமைய முடியும். பயிற்சியாளர்களில் சிலர் இறைநிலையோடு பொருந்திய எண்ணத்தை விட்டு பின்வாங்குவது இல்லை. சிலரோ விட்டு விட்டு தங்களுடைய எண்ணத்தை இறைநிலையோடு இணைத்து வைக்கிறார்கள். இந்நிலை கண்டு யாரும் அதிரியப்பட தேவையில்லை. ஆன்மீக சாதனையை இப்போதாவது மேற்கொண்டு விட்டோமலாவா, இதுவே பெரிய காரியம்தான். ஆன்மீக மேம்பாட்டில் வேகம் சிறிதாக இருந்தாலும் ஒவ்வொரு நிமிடமும் முன்னேற்றம்தானே. இந்த மந்த வேகமும் ஆரம்பத்தில் தான் இருக்கும். தீவிரமான ஈடுபாடும் பயிற்சிகளும் சீக்கிரமாக ஆன்மீக மேம்பாட்டை பெற்றுத்தரும். எடுக்கும் நற்காரியங்கள் எல்லாம் வெற்றியும், வெற்றியே வராவிட்டாலும் சலனமின்றி அமைதியாக இருக்கும் மனமும் பிறருக்கு உதவிக்கொண்டே இருக்கும் ஆர்வமும் ஆற்றலும் எந்த அளவுக்கு நமக்கு அமைந்து உள்ளன என்பதை கொண்டு நமது ஆன்மீக மேம்பாட்டை உருவவியல் கணக்கிடலாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அருள் தந்தை அவர்களே, உயிர்ச்சக்தி ஜீவவித்து குழம்பில் உள்ளதாக கூறுகிறார்கள். ஆனால் குழந்தைகளுக்கு பருவ வயது வந்தவுடன்தான் வித்து குழம்பு உண்டாகும். அதற்கு முன்பு உயிர்ச்சக்தி எங்குள்ளது? அதேபோல் முதுமை அடைந்ததும் விந்து சக்தி குறைந்து விடுகிறது. அப்போது உயிர்ச்சக்தியும் குறைவாக இருக்குமா?
வாழ்க வளமுடன். தாய் தந்தை விந்துநாதத்தைக் கொண்டேதான் குழந்தை தன் உடலை கட்டிக் கொண்டு வருகிறது. உடல் வளர்ச்சியோடு விந்துவின் அளவும் வளர்ந்து கொண்டே வருகிறது. 3 வயதிற்குள் மூளையை முழுமையாக கட்டிக்கொள்ளும். சுமார் 12 வயது வரை உடலை கட்டிக்கொள்வதற்கே விந்து செலவாகும். மீதம் இருக்காது. உடல் வளர்ச்சிக்கு செலவானது போக எந்த வயதில் விந்து உபரியாக வருகிறதோ அதுதான் பருவம் அடைதல். மேல்மிச்சம் ஏற்படுகிற போது கழிவு ஏற்படுகிறது. அப்போது தான் கீழே அணு அணுவாக முதுகுத்தண்டு வழியாக வந்து சுரப்பியில் செக்ஷுவல் கிளாண்ட் தங்குகிறது. அதுவரை அது மூளையிலேயே தங்கியிருக்கும். விந்து உற்பத்தி மூளையில், மிகுதியானது தங்குமிடம் கருமையம் எனும் உடல் மையத்தில். விந்து நாதம் இணைந்த நாள் முதற்கொண்டு உயிர் பிரியும் வரைக்கும் குழந்தைகளாக இருந்தாலும் முதியவர்களாக இருந்தாலும் விந்தானது சீவகாந்த மின்குறுக்கால் ஷோர்ட் சர்க்கிட் கொட்டிப்போனால் அதுதான் மரணம். பருவ வயதிற்கு முன் குழந்தைகள் இறந்தால் மூக்கில் கண்களில் நீர் வரும். பெரியவர்களுக்கு பால் சுரப்பியில் செக்ஷுவல் கிளாண்ட் மின்குறுக்கு ஏற்படும். விந்துநாதம் முறிந்து பிறப்பு உறுப்பின் வழியே கொட்டிவிடும். எல்லோருக்கும் வாழ்வியல் கடைசி வரை விந்து நாதம் இருக்கும்.
ஏழாவது தாதுவான விந்தின் உற்பத்தி இளவயதில் அதிகமாக இருக்கும். வயதானவர்களுக்கு குறைவாக இருக்கும். ஆனால் உயிரை தாங்கும் அளவு இருக்கும். வயது முதிர்ச்சியில் விந்துவின் அளவும் அதற்கு தகுந்தவாறு உயிர் சக்தியின் அளவும் குறையும். அதனால்தான் முதுமையில் பலவீனம் ஏற்படுகிறது, உறுப்புகள் செயலிழக்கின்றன. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஐயா, சூழ்நிலை காரணமாக நமக்குச் சினம் வரும்படி நண்பர்கள் தூண்டும் பொழுது நாம் மனதை எவ்வாறு வைத்துக் கொள்ள வேண்டும்?
வாழ்க வளமுடன். நம் மனதில் முன்னதாகவே ஒரு ஒத்திகை செய்து கொள்ள வேண்டும். அவர்களோ அறியாதவர்கள், பயிற்சி செய்யாதவர்கள். அவர்கள் என்ன கூறினாலும் எவ்வாறு சினமூட்டினாலும் நான் சினப்படாமல் எதிர்த்து கூறாமல் என் வினைப்பதிவுதான் கழிகிறது என்று மனதில் ஏற்றுக்கொண்டு அவர்களை வாழ்த்துவேன் என்ற தீர்மானத்தை மனதில் ஆழமாக உறுதியாக வைத்துக் கொண்டால் யார் என்ன கூறினாலும் அதை பற்றி மனம் வருந்த வேண்டிய அவசியமே வராது. மனவளக்கலை மன்றங்களில் சினம் தவிர்ப்பதற்கென ஒரு தனிப்பயிற்சி முறை அளிக்கப்படுகிறது. அப்பயிற்சியில் கலந்து கொண்டு பயன் பெறலாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அருள் தந்தே அவர்களே, உடற்பயிற்சி செய்யும்போது ஏன் வலப்பக்கமாகவே ஆரம்பித்துச் செய்ய வேண்டும்?
வாழ்க வளமுடன். மனித உடலிலே உயிர் சுழற்சி, சிவகாந்த சுழற்சி வலச்சுழலாகத்தான் இருக்கும். வலப்பக்கம் சுற்றுவதுதான் உடலுக்கு நல்லது. அது அழுத்தம் பெறும். அப்போது தான் சிவகாந்தம் கூடுதலாகும். அதற்கு மாறாக இடப்பக்கம் சுற்றினால் சிவகாந்த ஆற்றல் குறைதல் ஏற்படும். ஒருவரை உட்கார வைத்து அவரை வலப்பக்கமாக சுற்றி கொண்டே வந்தால் அவர்களுடைய நோய் நாளடைவில் நீங்கும். மாற்றி இடப்பக்கமாக சுற்றி கொண்டே வந்தால் இருவருக்குமே நோய் வந்துவிடும். இவ்வாறான அமைப்பு இயற்கையிலேயே உடலில் அமைந்திருப்பதால் தான் அதை கடைபிடித்து நாம் எப்போதும் வலப்பக்கமாக ஆரம்பித்து செய்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஐயா, குடும்ப வாழ்க்கையை குண்டலினி யோகம் பாதிக்குமா?
வாழ்க வளமுடன். குடும்ப வாழ்க்கையை குண்டலினி யோகம் பாதிக்காது. குண்டலினி தீட்சை பெற்ற 15 நாட்கள் வரை பிரம்மச்சரியம் கடைபிடிப்பது நல்லதுதான். சீக்கிரமாக உயிர் சக்தியை தெளிவாக உணரலாம். மேலும் அது பின்னால் துரியம் வாங்குவதற்கு நல்ல அஸ்திவாரமாகவும் அமையும். பின் குடும்ப வாழ்க்கையும் வாழ்க்கை துணைவரை திருப்திப்படுத்த வேண்டிய பொறுப்பு உணர்ச்சியும் தவத்தினுடைய மேம்பாட்டை எந்த வகையிலும் பாதிக்காது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஐயா, அறிவே தெய்வம் என்று சொல்லுகின்ற தாங்கள் சுத்த வெளியில் நிலைத்து தவம் செய்ய கற்றுக் கொடுப்பதின் பொருளென்ன?
வாழ்க வளமுடன். சுத்தவெளியே அனைத்தடக்க பூர்ணமாகவும் பேராற்றலாகவும் பேரறிவாகவும் இருப்பதால் சுத்த வெளியே எங்கும் ஊடுருவி நிறைந்து சீவன்களுக்குள் அறிவாகவாகவும் இயங்குகிறது. அதனையே நோக்கி தவம் செய்து வரும்போது அதுவாகி முடிவில் அதுவே தானுமாக தனது அறிவுமாக உள்ள உண்மை விளங்கும்.
மேலும் மன அலைச்சூழல் குறைய வேண்டும் என்றால் மனம் பீட்டா அலைவேகத்தில் இருந்து குறைந்து ஆல்பா, தீட்டா, டெல்டா அலைவரை வர வேண்டும். சுத்தவெளியோடு மனம் ஒன்றியிருக்கும் போது தானும் அதுவாக சுத்தவெளியாக மாறுகிறது. மனம் ஆழ்ந்து எதை நினைக்கிறதோ அதுவாகவே மாறும். அது இயல்பூக்க நியதி. இறைவெளி வெளியில் நிலைக்கும் போது தானும் மனமும் இறைவெளியாக மாறுகிறது. இதுவரை வாழ்வில் பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பத்தில் எல்லை கட்டி பழகிய மனத்தை விரித்து பேரியக்க மண்டலம் முழுவதையுமே தனக்குள் அடக்கிக் கொள்ளும் வகையில் மனம் விரிந்து பின்னர் அதையும் கடந்து சுத்தவெளியாகிய தனது மூலத்தோடேயே நிலை பெற பழக பழக மன தூய்மையும் வினை தூய்மையும் மனிதனுக்கு கிடைக்கின்றன. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஐயா, நான் பிராணாயாமம் செய்கிறேன். குண்டலினி யோகம் செய்யலாமா?
வாழ்க வளமுடன். யார் வேண்டுமானாலும் நமது எளிய முறை குண்டலினி யோகமாகிற மனவளக்கலையை கற்று பயின்று வரலாம். ஆனால் நமது முறையை மேற்கொள்ளும் போது வேறு எந்த முறையும் தேவையற்றதாகி விடுகிறது. மூச்சு குழல்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்னும் நோக்கமும் நமது பயிற்சி முறையில் உள்ள நுரையீரல் பயிற்சியில் நிறைவேறிவிடும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, அகத்தவம் செய்யாமலே மனிதன் நல்வாழ்வு வாழ்ந்து இறைநிலை அடைய முடியாதா?
வாழ்க வளமுடன். மனிதன் இரண்டடுக்கு வினைப்பயனை உடையவன். பிறந்தது முதல் என்று வரை என்னென்ன செயல்களை செய்தானோ அது பிராரப்த கர்மம் எனப்படும். கருவழியே அவனது முன்னோர்களிடமிருந்து என்ன பதிவுகளை பெற்றானோ அது சஞ்சித கர்மம் என்று சொல்லக்கூடிய பழவினையாகும். இவை இரண்டும் சேர்ந்த தொகுப்பே ஒரு மனிதனின் தன்மையாகும். இதன் வழியாகத்தான் மனிதன் செயல்களை செய்து கொண்டே போவான். இந்த பதிவுகளில் நல்ல பதிவுகளும் உள்ளன, துன்பம் விளைவிக்கும் தீய பதிவுகளும் உள்ளன. தீயவற்றை தவிர்த்து நல்ல பதிவுகளையே சேர்த்து கொள்ள வேண்டும். தீய பதிவுகள் அவ்வப்போது தோன்றி தீய செயல்களை செய்ய வைத்து அதன் மூலமாக துன்பங்களை மனிதன் அடைய வேண்டியிருக்கும். இவ்வாறு வாழ்வியல் நோக்கத்திற்கு முரணான தீய பதிவுகள் அதிகரித்துக் கொண்டே போனால் பிறவிகள் பல பெருங்கடலாக நீளும். வாழ்வில் சலிப்புதான் ஏற்படும். அப்படியின்றி துன்பத்திற்கு முடிவு கட்ட வேண்டும். வேண்டாத பதிவுகளை மாற்றியமைக்க வேண்டும். இந்த விஷயத்தில்தான் இன்று பழக்கத்திற்கும் விளக்கத்திற்குமிடையே மனிதன் போராடிக் கொண்டிருக்கின்றான். எண்ணம், சொல், செயல் ஆகிய இம்மூன்றிலான பழக்க பதிவுகளிலிருந்து மனிதன் விடுபட்டு தான் விரும்பிய நல்வழியில் செல்ல அவனுக்கு முறையான உளப்பயிற்சி முறை வேண்டும். அதைத்தான் நமது சித்தர் பெருமான் திருமூலர் ஒரு கவியில் திளைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இளைப்பினை நீக்க இருவழியுண்டு தனக்கும் கிளைக்கும் கெடில் முதல்வன் விளைக்கும் தவமரம் மேற்றுணையாமே என்று குறிப்பிட்டுள்ளார். வாழ்க்கை என்ற சிறிய தோணியை பற்றி கொண்டு கடல் போன்ற வினையை கடக்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டுள்ள மனிதன் அதிலிருந்து வெளிவர இரண்டு வழிகள் உள்ளன.
ஒன்று தவம், மற்றொன்று அறம். இவையிரண்டையும் செய்தால் அவன் மாத்திரம் அல்லாமல் அவனுக்கு பின்வரும் சந்ததிகளும் நன்மை பெறுவார்கள் என்கிறார். மனதை உயிர்மேல் வைத்து ஒடுங்கி நின்று தவம் செய்யும் பொழுது மன அலை விரைவு குறைந்து உயிரின் தன்மையை உணர்கிறான். தகாத தீய வினைப்பதிவின் காரணமாக உடலிலே வரக்கூடிய நோய்களையும் மனதில் வரக்கூடிய களங்கங்களையும் அறிந்து அறநெறி மூலம் அகற்றிக் கொள்கிறான். மனிதன் மனிதனாக வாழ வேண்டுமானால் அதற்கு முறைப்படுத்தப்பட்ட உளப்பயிற்சி வேண்டும். அப்பயிற்சிக்குத்தான் அகத்தவம் என்று பெயர். அகத்தவமின்றி மன அலை சுழல் குறையாது. விளைவறிந்த விழிப்பு நிலை வராது. பதிவு நீக்கம் பெற முடியாது. வீடு பேற்று நிலை கிட்டாது. வாழ்வியல் நோக்கம் நிறைவேறாது. ஆகவே நல்வாழ்வு பெற அகத்தவம் மிக மிக அவசியம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஐயா, தங்களுடைய மனவளக்கலை புத்தகங்களைப் படித்தே தவம் செய்யலாமா?
வாழ்க வளமுடன். செய்யக்கூடாது. தெளிந்த ஆசிரியரின் மூலமாகத்தான் தவம் கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் நான் புத்தகங்களில் தவம் செய்யும் முறை பற்றி விளக்கவில்லையே. மனவளக்கலை மன்றங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். எளிதில் அகத்தவம் கற்றுக் கொடுப்பார்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, உலக சமுதாய சேவா சங்கத்தின் தவமுறைகள் எல்லா மதங்களுக்கும் பொருத்தமானதாக இருக்கிறது. ஆனால் தவமுடிவில் சொல்லும் ஓம் சாந்தி என்பதை இந்து மதம் அல்லாதவர்கள் ஏன் கூற வேண்டும் என்று சிலர் கருதுகிறார்கள். அதற்கு தங்கள் விளக்கம் என்ன?
வாழ்க வளமுடன். ஓம் என்பது இறைநிலையை குறிக்கும் ஒரு சங்கீத நாமகரணம். இது எந்த மதத்தையும் சார்ந்ததோ அல்லது சடங்கு முறையோ அன்று. இறைநிலை என்பது குணம் கடந்த ஒன்று. அது குணாதீதம். அதன் ஒரு குணம் மௌனம். இறைநிலையை குறிக்க மௌனம் என்ற குணத்தை வைத்து மாத்திரை குறைவான எம் என்ற மகர மெய்யை தேர்ந்தெடுத்தார்கள். மகர ஓற்றை தனித்து உச்சரிக்கக்கூடாது என்பது தமிழ் இலக்கணம். அதனுடன் சேர்க்க ஒவ்வொரு உயிர் எழுத்தாகச் சோதித்து பார்த்தார்கள். மூலாதாரத்தில் எழுந்து துரியத்தில் முடியும் உயிர் எழுத்தாக வருவது ஓ என்ற சப்தம்தான். ஓ என்ற சப்தத்துடன் எம் என்ற மகர ஒற்றை இணைத்து ஓம் என்று இறைநிலைக்கு புனித பெயர் வழங்கினார்கள். இது ஒரு நல்ல கருத்துடைய சொல்லாக தற்செயலாக அமைந்துவிட்டது. இறைநிலை எல்லா மதத்திற்கும் பொதுவானது. எனவே இதுவும் எல்லோருக்கும் பொதுவான ஒன்றே. சாந்தி என்றால் அமைதி என்பதாகும். ஓம் சாந்தி என்று தவ முடிவில் கூறுவது நாம் எல்லோரும் இறையருளான அமைதி பெறுவோம் என்பதேயாகும். விருப்பப்படாதவர்கள் வேண்டுமானால் இந்த வார்த்தைகளை கூறாமல் விட்டு விடட்டுமே. அப்படி விட்டுவிட்டால் அதில் ஒரு குறுகிய கண்ணோட்டம் ஏற்பட்டு உலக சமுதாயம் என்ற விரிந்த மனப்பான்மை போய்விடும். கூடவே நமது தவமுறையில் ஒரே சீரான முறை போய்விடும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, நம் குடும்பத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் நாம் தவத்தின் மூலம் அவர்களை முக்தி அடைய வைக்க இயலுமா?
வாழ்க வளமுடன். தவத்திலும் தற்சோதனையிலும் ஓரளவு நாம் உயர்ந்து கர்மைய தூய்மை பெற்று தூய்மையான மனமுடையவர்களாக இருந்தால் அதை செய்யலாம். அல்லது வாழ்த்தியும் சடங்குகள் மூலமும் பிள்ளைகள், பேரக்குழந்தைகள் போன்ற இரத்த தொடர்புடையவர்கள் அந்த ஆன்மாக்களை தங்களோடு விரும்பி சங்கல்பம் செய்து இணைத்துக் கொள்ளலாம். அவ்வாறு இணைத்துக் கொள்வது மிகவும் எளிது. இப்படி இணைந்த பிறகு தந்தை நினைத்தது செயல்படுத்த முடியாமல் போனது போன்றவை இணைத்துக் கொண்டவர்கள் மூலம் செயலுக்கு வரும். அவற்றை முடித்துவிட்டால் அந்த உயிர் தூய்மை பெற்று முக்தி அடைந்துவிடும். அந்த நோக்கத்தோடு தான் பிறவித் தொடராக குழந்தைகள் வேண்டும் என்று முற்காலத்து பெரியோர்கள் நினைத்தார்கள். வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, இரத்த அழுத்தம் மிக அதிகமாக இருக்கிறது. மூச்சுப் பயிற்சி செய்யலாமா?
வாழ்க வளமுடன். இரத்த அழுத்தம் மிக அதிகமாக இருப்பவர்கள் உடல் தளர்த்தல் பயிற்சியை தவிர மற்ற எல்லா பயிற்சிகளையும் நிறுத்திவிட வேண்டும். வேறு முறை ஒன்றும் இல்லை. குடும்பம் மற்றும் வெளியிடங்களில் அதிகமாக உணர்ச்சி வயப்பட்டும் சினம் அடைந்தும் நரம்புகள் எல்லாம் கெட்டுப் போயிருக்கும். அதனால் இரத்த அழுத்தம் அதிகமாகும். இதை தவிர்க்க நாம் பிறரிடம் கோபப்படாமலும் அதிகம் உணர்ச்சி வயப்படாமலும் இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன்.